அன்பார்ந்த யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்களை பற்றிய ஒரு சிறிய ஆய்வு. இந்த எண்களை நாம் கையில் வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் எதிர்பார்த்த விஷயங்களில் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம சொல்லக்கூடிய நம்பர். இந்த நம்பரை நம்ம வந்து கையில் வச்சுருக்கோம் அப்படின்னாக்கும் எது எதுல எல்லாம் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த நம்பர் என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அறுபத்தி ஏழு. இந்த அறுபத்தி ஏழு அப்படின்ற நம்பரை நாம் எந்த இடத்துல பயன்படுத்துகிறோம் அப்படின்றத நம்ம முதல் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு வண்டி நம்பரில் நம்ம அறுபத்தி ஏழு பதினஞ்சு அப்படின்ற நம்பர் நம்ம கையில் வச்சுருக்கோம் அப்படின்னாக்கும் அந்த அறுபத்தி ஏழு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் முதல் ஓனர். அப்போ முதல் ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது அவர் பேரில் தான் வண்டி இருக்குது அப்படின்னாக்கும் அந்த வண்டி வந்த பிறகு அவருக்கு எதிர்பார்த்த விஷயங்களில் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் அமையும். அப்போ நம்ம ஒரு விஷயத்திற்காக நம்ம வந்து வண்டியை எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னாக்கும் அந்த இடத்த வந்து எதிர்பார்த்து நம்ம வந்து போகக்கூடாது. ஒரு பணம் இப்போ ஒரு பத்து ரூபா கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க வந்து போகிறாங்க அப்படின்னாக்கும் அவங்க தர்றேன்னு சொல்லியிருந்தாலும் கூட இவர் போகும்போது அந்த பத்து ரூபா வந்துடும், நம்ம வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு போகக்கூடாது. அப்படி அந்த எதிர்பார்ப்போடு போகும்போது அவருக்கு எந்த மாதிரி விஷயங்கள் அங்கே நடக்கும் அப்படின்னாக்கும் அங்கே வந்து கிடைக்காது. அவர் எதிர்பார்த்த அந்த பத்தாயிரம் ரூபாய் அவருக்கு வந்து கிடைக்காது. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் இந்த மாதிரி விஷயங்கள் தான் அங்கே வந்து கிடைக்கும். அப்போ நம்ம எதிர்பார்த்து போகும்போது அந்த எண்கள் நமக்கு ஆப்போசிட்டாக தான் வேலை செய்யும். அப்போ எதிர்பார்க்காம போனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்க்காம போனாக்கும் அது வந்து கொஞ்சம் நன்றாக இருக்கும். அப்போ இந்த அறுபத்தி ஏழு பதினஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டோட்டல் பத்தொன்பது.
அப்போ இந்த டோட்டல் பத்தொன்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஆரம்பம் எல்லாமே அருமையாக இருக்கும், முடிவு அப்படின்னு பார்க்கும்போது சிறப்பு இருக்காது. அதாவது ஒரு விஷயம் இந்த வண்டி வந்த உடனே ஒரு வாரம் பத்து நாளைக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், சூப்பராக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதுவே சில காலங்கள் சில மாதங்கள் ஆயிடுச்சு அப்படின்னாக்கும் அதுவே ஆப்போசிட்டாக திரும்பி இந்த வண்டியை நம்ம எடுத்துகிட்டு போனாலே ஒன்றுமே ஆக மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளேயே வந்துடும். சரிங்களா? அப்போ இந்த அறுபத்தி ஏழு அப்போ எது எதுலையெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது, அது எப்படியெல்லாம் நம்ம எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த அறுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி நம்பரில் நம்ம வந்து பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம வந்து ஃபோன் நம்பர்லேயும் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ ஃபோன் நம்பரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பத்து நம்பர்களை நம்ம வந்து ரெண்டு ரெண்டு நம்பர்களாக நம்ம வந்து பிரிக்கணும். இப்போ பத்து எண்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த பத்து எண்களையும் இரண்டு இரண்டு எண்களாக நம்ம வந்து பிரிக்கணும். இரண்டு இரண்டு எண்களாக நம்ம வந்து பிரிக்கும்போது அதில் அறுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் வரக்கூடாது. அப்போ அறுபத்தி ஏழு அந்த நம்பர் எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை அந்த ஜாதகர் சந்திப்பார். இப்போ பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு சொத்து ஸ்தானத்தில் இந்த அறுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் இருந்துச்சு அப்படின்னா இவர் சொத்து அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு வரக்கூடிய சொத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அங்கே வந்து ஏமாற்றத்தை தான் அதிகமாக சந்திப்பார். சரிங்களா? அப்போ இந்த பத்து நம்பர்களையும் இரண்டு இரண்டு எண்களாக நம்ம வந்து பிரித்து எடுத்து அதில் அறுபத்தி ஏழாம் நம்பர் வரல ஓகே அப்படின்னு நினச்சாலும் டோட்டலையும் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ டோட்டலும் நம்மளுக்கு அறுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் அந்த இடத்துல வரக்கூடாது. அப்போ அறுபத்தி ஏழு டோட்டல் வந்துருச்சு அப்படின்னாக்கும் இந்த நம்பர்கள் அனைத்துமே நன்றாக இருந்தாலும் டோட்டல் அறுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் அங்கே வந்து எதிர்பார்த்த விஷயங்கள் ஏமாற்றத்தை தரும். இந்த நம்பர் நம்ம கைக்கு வந்த பிறகு அந்த நம்பர் ஒரு ஃபோன் நம்பர் நம்ம வச்சுருக்கிறோம், இந்த ஃபோன் நம்பர் நம்ம கைக்கு வந்த பிறகு ஏமாற்றங்கள் அதிகமாக நடக்கும். அப்போ எதை எடுத்தாலுமே ஒரு ஏமாற்றம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன பிரச்சனை அப்படின்றத முதல் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து மாற்றி பயன்படுத்த வேண்டும். அப்போ அந்த அறுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த அறுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் அந்த இடத்துல இருந்தாலும் அதையும் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பிரபஞ்சம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லதையும் காட்டுது, கெட்டதையும் காட்டும். அப்போ ஒரு கெட்ட விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கும் அதில் இருந்து ஒரு நல்ல விஷயங்களாக நம்ம வந்து போய்க்கிறோம். அப்போ அறுபத்தி ஏழு ஒரு வண்டி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர் வந்து நம்மளை வந்து கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணிட்டு முன்னாடி போயிட்டார் அப்படின்னாலும் விட்டுருங்க, அதான பிரச்சனையே பண்ண வேண்டாம். இப்போ அறுபத்தி ஏழு பதினஞ்சு அப்படின்ற நம்பர் அது முதல் ஓனராக இருக்கட்டும் இரண்டாவது ஓனராக இருக்கட்டும், பதினஞ்சு அப்படின்ற நம்பர் நம்மளுடைய வீடியோக்கள் எல்லாமே கொடுத்துருக்குறோம். பதினஞ்சு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து நம்ம வந்து போகணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பிரச்சனைக்கு உண்டான எண்கள். அப்போ பிரச்சனைக்கு உண்டான எண்களாக இருக்கிறதுனால நம்ம அதை விட்டு கொஞ்சம் விலகி போகிறது நம்மளுக்கு நல்லது.
இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் அவர்களே நம்மளை வந்து கொஞ்சம் இடிக்கிற மாதிரி வந்து ஒரு பயத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதன் மூலமாக நம்மளுக்கு தான் பிரச்சனை. அதனால் வந்து அந்த பதினஞ்சாம் நம்பரை எங்கே பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? இது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு நம்பர்களுக்கும் நம்ம வந்து தனித்தனி பலன்களாக நம்ம வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ வந்து கெட்ட எண்களுக்கு நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல கெட்ட எண்களுக்கு தெரிஞ்சால் தான் நல்ல எண்கள் எது அப்படின்றது நம்மளுக்கு புரிய வரும். இப்போ நல்ல எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுடைய ஜாதகத்தை வைத்து எடுத்தால்தான் அந்த நம்பர்கள் உங்களுக்கு வேலை செய்யும். சரிங்களா? இப்போ ஏதோ ஒரு நல்ல நம்பரை எடுத்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நல்ல நம்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அது உங்களுக்கு வேலை செய்யாது. வேலை செய்யாது அப்படின்னாக்கும் ஒரு மத்தியமாக சூழ்நிலையாக தான் போயிட்டுருக்கும். அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு நம்மளை வந்து தூண்டுதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்காது. இப்போ யோகி அப்படின்னு பார்க்கும்போது அந்த யோகநாதன் நம்ம கூட வச்சுருந்தாக்கும் நமக்கு பலன். இதுவே அவயோகியாக நம்ம வந்து கூட யாரையாவது வச்சுருந்தோம்னாக்கும் அது பிரச்சனையை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கர்ணநாதன், அதுவும் இல்லாமல் இன்னமும் சில விஷயங்களை உட்புகுத்தி நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து ஜாதகருக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்போ கொடுக்கக்கூடிய எண்களை நீங்கள் முதல் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ ஒரு நம்பரை நம்ம வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வாங்கின உடனே நம்ம வந்து பேசக்கூடாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டிஷன் அப்படின்றது அது. ஒவ்வொருத்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே அந்த நம்பர்லேருந்து கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிடறாங்க. அப்படி பேசும்போது அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தராது. எதுவுமே தெரியாது, மத்தியமாக அப்படியே போயிட்டுருக்கும். இதுவே சொல்லக்கூடிய அந்த ஆக்டிவேட் பண்ணி நம்ம வந்து பேசுகிறாங்க, முதல் கால் பேசக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து பேசும்போது அது உங்களுக்கு ஒரு நற்பலன்களை உடனடியாக தரக்கூடிய வாய்ப்புகளை உருவாகும். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு எண்கள்லையும் நம்ம வந்து தனித்தனியான பலன்களையும் விஷயங்களையும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலில் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஜோதிட தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.